ஒரு நாள் புத்தர்கிட்ட ஒரு மனுஷன் வந்து அவரை அவமானப்படுத்த தொடங்கினான். நீ ஒரு பொய்யாளி, உனக்கு அறிவே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருந்தான். புத்தர் அமைதியாக இருந்தார். முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு, மனசில் ஒரு அமைதி. அந்த மனுஷன் இன்னும் கோபமாக ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிச்சிட்டான். நீ ஏன் பதில் சொல்லவே மாட்ற அப்படின்னு கேட்டான். திருப்பி திருப்பி கத்திக்கிட்டே இருந்தான், ரொம்ப சத்தம் போட்டு பேசினான். அப்போ புத்தர் மெதுவாக சொன்னார், ஒரு மனுஷன் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க ட்ரை பண்ணுறான், ஆனால் நீ அதை வாங்கிக்கவே இல்லை, அப்படின்னா அந்த பரிசு யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மனுஷன் சொல்கிறான், அந்த பரிசு கொடுத்தவனுக்கு தான் சொந்தம். புத்தர் சிரிச்சார். அதே போல தான் நீ கொடுக்குற கோபத்தையும் அவமானத்தையும் திட்டுறதையும் நான் வாங்கிக்கல, நான் ஏற்றுக்கவே இல்லை, அது உன்கிட்டயே தான் இருக்குன்னு சொன்னார். இது உங்களுக்கான பயிற்சி. கோபம் உள்ளவர்களால் குழப்பப்பட்ட போது அவர்களின் வார்த்தைகளை பரிசாக கற்பனை செய். உனக்கு தேவையில்லாத பரிசுகளை ஏற்க வேண்டியதில்லை. அதாவது யாராவது நம்மக்கிட்ட இந்த மாதிரி கோபமாக கத்துறாங்க பேசுகிறாங்கன்னா புத்தர் நினச்ச மாதிரி அவங்களோட வார்த்தையை அந்த பரிசாக நினச்சிக்கணும். அவங்க கொடுத்த கிஃப்டை எனக்கு நம்ம வேணான்னு சொன்னால் அந்த பரிசு அவங்கக்கிட்டே தான் இருக்க போகுது, அது நம்மளை வந்து சேரவே சேராது. 3 ஆழமான மூச்சுகள் எடு. உன் உள்ளத்தில் அமைதி இருக்கட்டும். 3 தடவை ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்து இழுத்து விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசில் ஒரு அமைதி வரும். மௌனம் அல்லது மென்மையான பதில் கொடு உன் அமைதிக்காக. நம்ம கோவப்பட்டால் நம்மளோட ரத்தம் தான் கொதிக்கும், நமக்கு தான் வந்துட்டு எரிச்சலாகும், நமக்கு தான் படபடப்பு வரும். அதனால் சொல்கிற பதிலை மௌனமாக மென்மையாக சொல்லுங்கள். அது நம்ம மனசுக்கும் அமைதியாக இருக்கும். இந்த மந்திரத்தை மனதில் கூறு. நான் இந்த பரிசை ஏற்கவில்லை, நான் அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன். அதாவது நீங்கள் திட்டுற வார்த்தையோ நீங்கள் பேசுகிற பேச்சையோ நான் ஏற்றுக்கவே இல்லை, நான் அமைதியாக இருக்க விரும்புகிறேன். இது ஆரம்பத்தில் கடைப்பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள், அமைதி தானாக உங்களை தேடி வரும். இது ManaThedal, உண்மையுடன் Subhasri.